எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ
oxygen லெவலை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு ட்ரிங்க்ஸ். இப்போ உள்ள கொரோனா நேரத்தில் oxygen லெவல் கம்மியாகிடுது. அதனால நம்ம வீட்டிலேயே ஆக்சிஜன் லெவலை அதிகப்படுத்துவது எப்படின்னு பார்ப்போம். மூச்சுத்திணறல் உள்ளவங்களும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது அனுபவபூர்வமாக செஞ்சு பார்த்த ட்ரிங்க்ஸுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இதை வீடியோவாக போடுறேன். இது எனக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச இந்த ட்ரிங்க்ஸ் உங்களிடமும் பகிர்ந்துக்க விரும்பி இந்த வீடியோவை உங்களிடம் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. கிராம்பு 100, தேங்காய் அரை மூடி, தேவைக்கேற்ப நாட்டு சர்க்கரை. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கிராம்பை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதிகமாகவும் நீங்கள் ஃப்ரை பண்ணக்கூடாது, ஏன்னா அதில் உள்ள ஆயில் வெளியாகிடும். கொஞ்ச நேரம் அந்த சூடு வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். நம்ம வறுக்கிறதுக்காக தான் நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்து அதை பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதுக்கு எவ்வளவு அளவு போடலாங்கிறத நான் பிறகு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் போதும். லைட்டாக சிம்மில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஆறுன கிராம்பு எடுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா அரைஞ்சிருக்கு, நைஸாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு கொரகொரப்பாகவே இருந்துச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க இதை நம்ம இப்போது சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளவு நல்லா அதை சலிக்க முடியுமோ சலிச்சுக்கோங்க.
பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். இது 4 பேருக்கு உள்ள அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் தேங்காய். இதில் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பாலாக பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ அதை பிழிஞ்சு தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸில் அரை கிளாஸ் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 ஸ்பூன் கிராம்புத்தூள் சேர்த்துக்கங்க. 1/4 ஸ்பூன் கிராம்புத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ 4 பேருக்குங்கிறதுனால 4 1/4 ஸ்பூன் அதில் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதுமானது. நீங்கள் இதை வறுத்துட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பெரியவங்களுக்காக இருந்தால் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்னவங்களுக்காக இருந்தால் அதில் பாதி போட்டுக்கோங்க. அந்த கிராம்போட ஸ்மெல்லு ரொம்ப அதிகம் சில பேருக்கு பிடிக்காது, அதனால கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்மளோட ட்ரிங்க்ஸ். இது ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.